மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு இனிய காலமாக இருக்கும். படித்து பட்டம் பெற்றும் வேலை இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு வரலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். கடன் சுமை குறையும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ராசிநாதனின் காலில் ராகு உலா வரும்போது ஆரோக்கிய தொல்லைகள் அகலும், வருமானம் திருப்தி தரும். அரசியல் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்பால் நல்ல காரியம் நடைபெறும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும். வீடு மாற்ற சிந்தனைகள் ஒரு சிலருக்கு உருவாகும். குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இதுவும் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை கொடுக்கிற காலமாக அமையும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். முன்னேற்றம் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொல்லை தந்தவர்கள் விலகுவாங்க. சகோதர வர்க்கத்தினரால் சகாயம் உண்டு. மூத்த சகோதரர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடுவாங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நேரமாக இருக்கும். குழந்தைகளோட சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.